முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று சிவயோகம் என்றால் என்ன என்பதை பற்றி அருணகிரிநாதர் குருநாதர் விவரமாக விளக்கும் ஐந்து பூதம் என துவங்கும் விராலிமலை திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. பாடலையும் பொருளையும் குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களின் விரிவுரையையும் பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான நெறிகளும் வெகுரூப. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான நெறிகளும் வெகுரூப. அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்தி போல் உருவானும் நிலவொடு வெயில் காலும். அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்தி போல் உருவானும் நிலவொடு வெயில் காலும். சந்திர சூரிய தாமும் அஜபயும் விந்துநாதமும் ஏக வடிவம் அதன் ஸ்வரூபமதாக உறைவது சிவயோகம். சந்திர சூரிய தாமும் அஜபயும் விந்துநாதமும் ஏக வடிவம் அதன் ஸ்வரூபமதாக உறைவது சிவயோகம். தங்களானவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடையுனெறியது வெகுவேனோ. தங்களானவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடையுனெறியது நெறியது பெறுவேனோ. வந்த தானவ சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூத குடி புக மண்டு பூத பசாசு பசி கெட மயிராரி. வந்த தானவ சேனை கெடி புக இந்திரலோகம் விபூத குடி புக மண்டு பூத பசாசு பசி கெட மயிராரி. வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயண மேரு கிரிதலை மண்டு தூளழ வேலை உருவிய வயலூர. வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயண மேரு கிரிதலை மண்டு தூளழ வேலை உருவிய வயலூர. வெந்த நீரணி வேணிருளிகள் வந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முளை கூடும். வெந்த நீரணி வேணிருளிகள் வந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முளை கூடும். விண்டுவேல் மயிலாட இனிய கழுண்டு காரளி பாட இதழ் பொன்விஞ்ச வீசு விராலி மலையுரை பெருமாளே. விண்டுவேல் மயிலாட இனிய கழுண்டு காரளி பாட இதழ் பொன்விஞ்ச வீசு விராலி மலையுரை பெருமாளே. தங்களானவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடையுநெறியது பெறுவேனோ. விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே.
ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப. மண், நீர், தீ, காற்று, விண் என்ற ஐந்து பூதங்களும் வைரவம், வாமம், காளாமுகம், மாவிருதம், பாசுபதம், சைவம் என்னும் சமயங்களாறும் மந்திரமும் வேதமும் புராணங்களும் கலைகளும் ஐம்பத்தொரு விதமான அக்ஷரங்களும் பல உருவங்களை உடைய அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேகநிறவனும் அந்தி போல் உருவானு நிலவோடு வெயில் காலும் தேவர்கள் முதலானவர்களும் இயங்கும் பொருள் இயங்காத பொருளானவையும் உயர்ச்சியுள்ள பிரம்மனும் மேகநிறுத்து திருமாலும் அந்திவண்ணனாம் ருத்ரனும் நிலவு வெயில் என்பவற்றை வீசுகின்ற சந்திர சூரியர் தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். சந்திரனும் சூரியனும் அசபை என்னும் அம்சமந்திரமும் விந்துவும் நாதமும் இவையெல்லாம் கலந்த ஏக வடிவம் ஒன்றாகிய வடிவமே அந்த பரம்பொருளின் ஸ்வரூபம் என பாவித்து அல்லது ஒன்றாய வடிவமே தனது சொரூபம் என்று பாவித்து இருத்தலே சிவயோகம். இந்த சிவயோக நிலையை பெறுவதற்கு தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடேயும் நெறியது பெறுவேனோ. அவரவருக்கு உரிய ஆணவம் மாயை கர்மம் என்னும் மும்மலங்களும் நீங்க பெற்று உபதேச குருபர சம்பிரதாய வழியிலே பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாக உபதேசம் பெற்ற வழியிலே அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை வழியை பெறுவேனோ. வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிடாரி. எதிர்த்து வந்த அசுரர்களின் சேனை அச்சமடைந்து முடிவுற இந்திரலோகத்திலே தேவர்கள் குடியேற நெருங்கி வந்த பூதங்களும் பிசாசுகளும் தத்தம் பசியார மகிஷாசுரனை பகைத்து அழித்த துர்கை வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கரா என மேரு கிரிதலை மண்டு தூள் எழ வேலை உருவிய வயலூரா. வீரம் வாய்ந்த காளி பிடாரி முதலிய தேவதைகள் ஹரஹர சங்கரா என்னும் ஒலியை எழுப்ப மேருமலையின் உச்சியளவும் நெருங்கும் தூள் கிளம்ப வேலை செலுத்தின வயலூரனே. வெந்த நீரணி வேணி இருடிகள் வந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகு கல்முழை கூடும். வெந்த திருநீற்றை அணிந்து சடையை உடைய ரிஷிகள் வந்த பாசமாகின்ற உலகக்கட்டு உலக ஆசையாகின்ற விகாரங்களை கலக்கங்களை அப்புறப்படுத்தின வசமழியச் செய்த வென்றியான வெற்றி நிலையான சமாதி நிலையை திண்மை வாய்ந்த மலை குகையில் அல்லது கற்குகையிலே கூடுகின்ற விராலி மலை உரை பெருமாளே அல்லது கூடுகின்ற மலையின் மேலே விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அழிபாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலை உறை பெருமாளே. மூங்கிலின் மேல் அல்லது மலையின் மேலே நின்று மயிலாட இனிப்புள்ள மதுவை உண்டு கரிய வண்டுகள் பாட கொன்றை மரமானது பொன்னை மிக வீசுகின்ற விராலி மலையில் விற்றிருக்கின்ற பெருமாளே, பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாய் உபதேசம் பெற்ற வழியிலே அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை வழியை பெறுவேனோ. விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அழிபாட இதழி பொன் விஞ்ச வீசு. இந்த அருமையான அடி ஒரு இயற்கை நாடகக் காட்சியை வர்ணிக்கிறது. மலை அல்லது மூங்கில் நாடக மேடை, நடனம் செய்பவர் மயில், பாடல் பாடுபவர் வண்டு, கண்டு களித்து பொற்காசை பரிசாக தருபவர் கொன்றை என அழகுற அமைக்கின்றார் ஆசிரியர்.
விராலிமலை திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டோம். குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் அருளிய விரிவுரையை பார்ப்போம். தாற்றுக்கோலை வேளாளர் தாங்கினார். வைசியர்கள் குறிப்பாக துலா கோலை கொண்டனர். வேந்தர்களிடம் செங்கோல் விளங்கியது. அந்தணர்கள் முக்கோல் ஏந்தினர். ஒற்றை கோலும் அவர்களுக்கு உண்டு. இந்த நால்வர் கோல் மூலம் நாட்டில் தர்மம் நடமாடும். அந்த கோல்கள் நேர்மை தவறினால் நாட்டில் மழை தடுமாறும், விளைவு குறையும், வளமை குன்றும், வறுமை வளரும். மாறுபட்டு மக்கள் மல்லாடுவர். ஒருவரை ஒருவர் ஏய்த்து பிழைப்பர். இதனால் உலகம் அல்லோல கல்லோலமாகும். கோள்களால் விளைந்த குறை தவிர்க்க விமலன் திருக்கரத்து வேல் வெளிப்படும். அந்த கோள்களுக்கு இயல்பான அறிவு இல்லை. அவர்களின் உடையவர்களால் மதிப்பு அடையும். வேலோ ஞானமயம், நித்திய சத்திய நிகிரக அனுகிரக தெய்வமயம் அது. அதன் செயலால் பாவ இருள் பாதாளத்து மறையும், ஆகம புண்ணியம் உயர்ந்து வாழும். இது ஸ்ருதி சொல்லும் செய்தி. தனு என்பவன் பெற்ற பிள்ளைகளுக்கு தானவர் என்று பெயர். இவர்கள் தன் பெயருக்கு ஏற்ப வெறும் தேகாபிமானிகள். மேற்சொன்ன நான்கு கோலும் தவறப்பட்ட ஒரு காலத்தில் தொல்லை தரும் தானவர்களே எங்கும் தோன்றினார்கள். தாழ்ந்தோரை உயர்த்தினர், உயர்ந்தோரை தாழ்த்தினர். சிறந்த புலமைக்கு மக்கள் செவி கொடுத்திலர். நாடக மேடைகள் எங்கும் மடமிடலாயிற்று. பவுசு கெட்டவளுக்கு பதிவிரதை பட்டம். கூத்தாடிகளே எங்கும் கும்மாளம் கொட்டினர். அவர்கள் வருகைக்குத்தான் எங்கும் வரவேற்பு, அவர்கள் வாக்கிற்குத்தான் செல்வாக்கு. ஆன்மீக உணர்வினர்களும் நுனிப்புல் மேய்ந்து நுடங்கி முடங்கினர். தர்மம் இங்கனம் தலைகீழான செய்தியை அறிந்து அறியாமை இருளை அகற்ற ஞானவேலை ஊடுருவ ஏவினை. அதன் தரிசனை ஆக்கத்தால் வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக வேர்ந்தது. விபூதர் என்றால் விசேஷ அறிவினர். இதனால் தேவர்களுக்கு புலவர் என்ற பெயரும் உண்டு.
அவுண உடல்களை பூத பைசாசங்கள் தின்று தீர்த்தன. இனி அசுர நாற்றமே இல்லை. உலகில் சென்ற நிலைமை எய்தியது. இந்த அற்புத நேரத்திலே போர்க்களத்திலே வீரசக்திகள் புகுந்தார்கள். இடர்படு பிறவியின் இளைப்பாற்றுவானை சங்கரா என கூவி அழைத்து கும்பிட்டார்கள். இது தாய்க்குல அழைப்பு. செய்குலமான நமக்கு ஒரு சமிக்ஞை. இவ்வளவு செய்தியும் ஏக்க காலத்திலே விளைய செயல் செய்தனை. நன்செய் நிலங்கள் நல்வளம் நல்க, அதனால் வயலூர் என்னும் பெயர் வாய்த்த பதியிலே எழுந்துள்ள இருக்கும் தெய்வமே, வேலை உருவிய வயலூரா என்று வாயார உம்மை வாழ்த்துவோம். தாய் தந்தை மக்கள் சுற்றம் யாவும் ஈஸ்வர் நிலையிலே பிம்பங்கள். இதுதானா முழு உண்மை? இந்த எண்ணம் எழாதபடி கர்மம் கண்ணை மறைத்தது. மாயை மனதை மயக்கியது. பாழும் இருளை ஆணவம் பரப்பியது. அவைகளின் சாகசங்களால் இவர்கள் ஆக்கையின் சுகத்திற்கு அமைந்தவர்கள் எனும் நினைப்பு எழுந்தது. இதனால் இடர்கள் யாவும் எழுந்தன. இனி இங்கு இருந்தால் அதோகதிதான் என்று உணர்ந்த உத்தமர்கள் ஓடினார்கள். எவரும் வராத இடம் தேடினார்கள். புனித குகைகளில் புகுந்தனர். பூதி அளிக்கும் விபூதியை தரித்தனர். பந்த பாசத்தில் பரவசம் உண்டு. அது விகார பரவசம். அதனால் உடல் பலவீனம், மனோபலவீனம், அறிவு மெல்லியல், ஆத்ம சக்தியாவும் அப்பரவச அனுபவம். வீணான அதை வெல்லும் வெற்றியே வெற்றி. அது கருதியே அவர்கள் குகைக்குள் புகுந்தார்கள். அங்கே இருந்தே அவர்கள் தத்துவ லய சமாதி, விகற்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, சஞ்சார சமாதி, ஆருட சமாதிகளை முறையே பயின்று முன்னேறினார்கள். இறுதியிலே மோன சமாதி கூடி முறுவலிக்கின்றனர். அந்த வெந்த நீரணி வேடியர்கள் பந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி கூடியிருக்கும் இவர்கள் தவமே என்று வரை இவ்வுலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தவ ஒளி வெளி உலகிலே வியாபித்து அக்ரணைக்கும் அளிக்கும். அவர்கள் தவமிருக்கும் குகைக்கு மேற்பட்ட மலை உச்சியிலே மயில்கள் அழகிய தம் தோகைகளை விரித்து ஆடும். கருவண்டுகள் தேன் பருகிய களிப்பிலே பண்களை ஆடலுக்கு தக்கபடி பாடும். பாடல் ஆடல்களுக்கு பரிசளிப்பது போல பொன் இதழ்களை கொன்றை மரங்கள் பொழியும். இந்த இயற்கை காட்சியை எந்த நூல்களும் ஓதும். அழகிய இந்த விராலிமலை மேல் நிலையாக எழுந்தருளிக்கும் எம்பெருமானே, வினயமோடு அடியேன் செய்யும் விண்ணப்பம் கேட்டருளும். இந்த ஐந்து பூத கூட்டம் இங்கு ஆறு சமயங்கள் உம்மை ஆய்வு செய்கின்றன. நமக, ஸ்வாகா, ஸ்வதா, வஷட்டு, ஔஷட்டு, பட்டு, ஹும்பட்டு எனும் ஏழு வகை முடிவு கொண்ட மந்திரங்கள் உமது பெருமையையே நவல்கின்றன. பதினெட்டு புராணங்களும் உமது தடத்த சொரூப லட்சணங்களையே சொல்லுகின்றன. ஆதாரங்கள் ஆறிலும் அகர முதல் சகாரம் வரையிலான ஐம்பத்தி ஒரு லட்சணங்கள் உமது அனுபவ உறுப்பாகவே அமைந்திருக்கின்றன. உதடு அசையாத ஒலிக்கு உள்ள அஜபா எனும் ஹம்ச மந்திரம் சிவோக நுட்பத்தை சிந்திக்க தூண்டும். அமுதபோகத்தை விண்ணில் அருந்துகின்றார் வானோர். அகில உலகிலும் அசையும் பொருள்களுக்கு அளவில்லை. அசையா பொருள்களும் அடர்ந்து காண ஆவது இல்லை.
வரையறையின்றி அவை வளர்ந்திருக்கின்றன. பார் அனைத்தையும் பிரம்மன் படைக்கிறார், கருமுகில் வண்ணர் காக்கிறார், அந்தி நேரத்து ருத்ரர் இறப்பிலே வரும் இளைப்பை ஆற்றுகிறார். தட்ப ஒளிபரப்பி சந்திரன் வானிலே தவழ்கிறான். வெப்ப ஒளியிலே விரிந்து கதிரேசன் விளங்குகிறான். தொண்ணூத்தி ஐந்தாம் தத்துவம் பிந்து, இறுதி தத்துவம் நாதம். அடே அப்பா, எண்ணி பார்க்க எவரால் இயலும்? இப்படி அகண்டாகாரமான யாவும் உமது சுரூபம் என்று உணர்கின்ற பொழுது உள்ளம் குளிர்கின்றதே. ஏகமான அஸ்வரூபத்தில் இணைந்திருப்பது சிவயோகம். பேஷ், அந்த நிலையை எய்த முயலுவதுதான் ஆத்ம தர்மம். இந்த நிலையிலே எம்மால் படித்து எய்த இயலுவதா? எந்த மேடையில் இது குறித்து வாய் திறக்க இயலும்? மும்மலம் அகன்ற முத்தர்கள் எங்கும் உளர். அவர்களை அறிய முடியாத அநியாயத்தை யாரிடம் சொல்லி ஆற்றுவது? அந்த பரம்பரை உபதேச பரமாச்சாரியர்கள் காட்டும் சம்பிரதாய மார்க்கம் சாலச் சிறந்தது. ஆட்டுக்குட்டிகளோடு கரடியை ஆற்று வெள்ளம் அடித்துச் செல்ல அவைகள் தம் ஆடும் குட்டியுமாம் என்று அறிவு மயங்கிய கோனார் குபுக்கென்று ஆற்றிலே குதித்து தாவிச் சென்று அவைகளை தழுவினார். தக்க புனை கிடைத்தது என்று கரடியும் அவரை தழுவியது. ஒருவரை ஒருவர் பற்றாது இருந்தால் ஒருவேளை கரடியும் கரையில் ஒதுங்கி பிழைப்பதும் ஆகும். அங்ஙனமின்றி விடேன் விடேன் என்று தழுவிய கரடியும் பிழைக்கவில்லை, கோனாரும் இறந்து தொலைந்தார். மும்மல வெறியிலே முதிர்ந்த குரவர்கள் பித்தர்கள் போல பிதற்றி திரியும் சீடர்களுக்கு காட்டும் உபதேசம் இவ்வரலாறு போல்தான் ஆகும். அங்ஙனமின்றி மேற்சொன்ன சதாச்சாரியார்கள் தாழ் மலர் சார்ந்து அவர்கள் புகட்டும் அனுபவ நெறியிலே அடியேன் கலக்கும் பேறு என்று பெறுவேனோ என்று வேண்டுகிறார், என்று வேண்ட வைக்கிறார்.